வந்து ஒரு புத்தகத்தில் போட்டிருக்காங்க. ஒரு அந்த அரண்மனையிலேருந்து ஒரு குதிரை ஓடி வந்துட்டான். அதில் ஒரு 1000 பேர் அந்த குதிரை மேலே உளுந்து அதை கடித்து அதை சாப்பிட்டாங்க. அந்த குதிரையும் செத்து போச்சு, அந்த 1000 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு பஞ்சம் இருந்துச்சு. அந்த பஞ்சத்தில் என்ன வந்துச்சுன்னா, எதிர்த்து பத்திரிகையாளர்கள் வந்து எழுதுறாங்க, இவர் லிட்டன் பிரபு வந்து ஒரு மோசமான ஒரு வைசிராயி அப்படின்னு. அப்படி எழுதும்போது அவங்களுக்கு உடனே பத்திரிகை சட்டம் போட்டு அவங்களை உள்ள தூக்கி வச்சுட்டாங்க. அவங்களை எதிர்த்து ஏதாவது ஆயுதம் வைத்திருந்தால் அந்த ஆயுத சட்டம் போட்டு அவங்களை உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார். அவர் நம்ம முதுபெரும் நம்மளோட தலைவர். அது செல்வ சுரண்டல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட செல்வங்களை அழித்து அதை அடித்து நொறுக்கி அது எல்லாத்தையும் வந்து இங்கிலாந்து கொண்டு போகிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே வேலையாகவே இருந்துச்சு. நம்ம வந்து செல்வத்தில் சிறந்த நாடாக இருந்துச்சு நம்ம இந்தியா. ஆனால் அவங்களுடைய ஒரே குறிக்கோள் அவங்க, அதாவது நம்மளை ஒரு இரண்டாம் தர மக்களாகவும் அவங்க வந்து ஆண்டவர்களாகவும் நம்மளை அடிமைகளாகவும் வைத்திருந்தாங்க. அதை எதிர்த்து பல தலைவர்கள் போராடினாங்க. தங்களுடைய இன்னுயிரை ஈந்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வங்கதேசத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. நம்ம இந்தியா எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, இந்தியா வந்து பாகிஸ்தான், வங்கதேசம் 3 நாடும் சேர்ந்து தான் நம்ம ஒரு நாடாக தான் இருந்தோம். பிரிட்டிஷ் இந்தியா அப்படிம்பாங்க. அப்போ இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் பிரிந்தது ஒரு மொழிக்காக. எப்படின்னா, ஒரு வங்காள அவங்க வந்து உருது மொழியை வந்து நாங்களுடைய நாட்டின் மொழியாக சொல்லுதாங்க. பாகிஸ்தான் வந்து உருது மொழியை வந்து எங்களுடைய நாட்டின் மொழி அப்படிங்க. அப்போ அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் வங்கதேசம் வந்து இல்லை எங்களுடைய மொழி வந்து வங்காளி அப்படின்னு நாங்கள் வங்காளிக்காக ஒரு மொழி வேணும், ஒரு நாடு வேணும்னு சொல்லி வங்கதேசத்தை பிரித்தாங்க. அப்படி வங்கதேசத்துக்கு ஒரு மொழிக்காக பிரிஞ்ச ஒரு நாட்டில் பிறந்த சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற நேதாஜி அவர் சொல்றாரு, இந்து நம்ம தமிழ் மக்களோட வீரத்தினால சொல்றாரு, நான் இனி ஒரு ஜென்மம் பிறந்தா நான் தமிழனா பிறக்கிறேன், தமிழ் தாயின் வயிற்றுல தமிழனா பிறப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி மராத்திய மாநிலத்தில் பிறந்த அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, இந்தியாவை வந்து யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, அப்படி ஒரு சொந்தம் கொண்டாட வேண்டும் என்றால் இந்தியாவின் பூர்வ குடியான தமிழ் குடி மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும் அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் வந்து சொல்றார். என்னுடைய தொப்புள் குடி உறவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் தான் அப்படின்னு அவர் சொல்றார். அப்பேற்பட்ட தமிழினத்துல நம்ம பிறந்து இந்தியாவுக்கான பல சாதனைகளை நம்ம புரியணும். இப்போ வந்து கிருஷ்ணா சிவகுலா அப்படின்னு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு பேப்பரில் வந்துச்சு. ஒரு சிறந்த மாணவருக்கு அடையாளம் பாருங்க. அவர் ஐஐடியில் படித்தவர். ஐஐடியில் படிச்சுட்டு ஒரு சிவா இன்டர்நேஷ்னல்னு ஒரு கம்பெனியை வச்சுருக்காரு. அவருக்கு 1000 கோடி ரூபா அந்த வருமானம் வந்திருக்கு. தன் கற்ற அந்த ஐஐடிக்கு 250 கோடி நன்கொடை கொடுத்துருக்காரு. நீங்கள் படித்து இந்த நன்கொடையெல்லாம் கொடுக்க வேண்டாம், கவர்மெண்ட் வந்து நல்லபடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த இதில் வந்து ஒரு ஆடி காரில் ஏதோ ஒரு காரில் போகிறீங்களே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட நான் இந்த கல்லூரியில் தான் படித்தேன் அப்படின்னு வந்து இங்கே வந்து நீங்கள் சிறப்பு விருந்தினராக வந்து பேசணும். அதை வந்து நீங்கள் மனக்கண்களில் பார்க்கணும். நீங்கள் வெற்றி பெறணும். முதல்ல 3 ஆண்டுகளை முடிக்கணும். சிறந்த வேலை வாய்ப்புக்கு போயிட்டாலே இந்திய சுதந்திரத்தை நீங்கள் காப்பாற்றுறதா அர்த்தம். இந்திய நம்ம கல்லூரிக்கு நல்லது செஞ்சீங்கன்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, 3 ஆண்டுகளை முடியுங்கள். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேறுங்க. அந்த அவர் தாதாபாய் நவ்ரோஜி சொல்றது தான். அது என்னன்னா, மற்றவங்கெல்லாம் நம்மளை ஆண்டாங்க, ஆண்டவங்க கையை காலை வெட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா, நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இதயத்தை வெட்டி எடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க சுதந்திரம் கொடுத்துட்டு போன பிறகு நம்மளுடைய பஞ்சங்கள் அதிகமாக ஆயிடுச்சு. பொருளாதாரத்தில் முன்னேறுற ஒரு நாடு தான் சிறந்த நாடாக இருக்கும். நம்ம இந்த சுதந்திர திருநாளில் அப்பேற்பட்ட பெரிய தலைவர்களை வணங்குவோம். அதுபோக நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம் தேசத்துக்கு சிறந்த பணியாற்ற வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.